கரூர் மேட்டுத்தெரு அபய பிரதான ரங்கநாதர் சுவாமி ஆலயத்தில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு இன்று பகல் 10 நிகழ்ச்சி தொடக்கம். முதல் நாள் சிறப்பு அலங்காரத்தில் சுவாமி திரு வீதி உலா. வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பல்வேறு வைணவ ஆலயங்களில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் கரூர் மேட்டுத்தெரு ஸ்ரீ அபய பிரதான ரங்கநாதர் சுவாமி ஆலயத்தில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு முதல் நாள் நிகழ்ச்சியாக இன்று பகல் 10 நிகழ்ச்சி தொடங்கியது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு உற்சவர் ரங்கநாதருக்கு பல்வேறு பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அதைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரமும் நடைபெற்றது. ஆலய மண்டபத்தில் சுவாமியை பல்லக்கில் கொழுவிற்காக செய்தனர். அதைத் தொடர்ந்து மேலதாளங்கள் முழங்க ஆலயத்திலிருந்து சுவாமி உள் பிரகாரம் வழியாக வலம் வந்த பிறகு மீண்டும் ஆலய மண்டபம் வந்தடைந்தார். இந்நிகழ்ச்சியில் ஆண்டாள் சன்னதி அருகே மாலை மாற்றும் நிகழ்ச்சியும் ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சியும் சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து உற்சவர் அபய பிரதான ரங்கநாத சுவாமிக்கு ஆலயத்தில் பட்டாச்சாரியார்கள் துளசியால் நாமவள்ளிகள் கூறிய பிறகு மகா தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் கூறியிருந்த அனைத்து பக்தர்களுக்கும் துளசி மஞ்சள் தீர்த்தம் வழங்கப்பட்டது. இன்று நடைபெற்ற முதல் நாள் வைகுண்ட ஏகாதசி நிகழ்ச்சியை முன்னிட்டு பகல் 10 நிகழ்ச்சியை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை மேட்டுத்தெரு அபய பிரதான ரங்கநாத சுவாமி ஆலய செயல் அலுவலர் மற்றும் பணியாளர்கள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.